தொலைக்காட்சியினூடாக சத்தியவசன நிகழ்ச்சிகளை யூடியூபினூடாக பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே எங்கள் அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். பிரியமானவர்களே, இந்த காலையிலும் இயேசு வாழ்ந்த நாட்களிலே ஒரு தடவை அவர் வனாந்தரமான ஒரு இடத்திலே தனித்து இருக்கும்படியாக விரும்புகிறார். சீடர்களுக்கு சொல்லுகிறார், தனித்து இளைப்பாறும்படியாக நாங்கள் அக்கறைக்கு போவோம் என்று சொல்லுகிறார். ஆனாலும் அதை அநேக ஜனங்கள் கேள்விப்படுகிறார்கள். கேள்விப்பட்டு அவர்கள் என்ன செய்கிறார்கள்? இயேசுவை சந்திப்பதற்கு பல மைல் தூரம் நடந்து கால்நடையாக அவருக்கு முன்பாகவே அந்த இடத்துக்கு வந்து சேருகிறதை மாற்கு எழுதிய சுவிசேஷத்திலே 6ஆம் அதிகாரத்திலே 34ஆம் வசனத்திலே இருந்து 36ஆம் வசனம் வரையிலும் நாங்கள் வாசிக்க கேட்கலாம். மாற்கு 6ஆம் அதிகாரம் 34ஆம் வசனம் தொடங்கி 36வது வசனம் வரை. இயேசு கரையிலே வந்து அநேக ஜனங்களை கண்டு அவர்கள் மேய்ப்பனில்லாத ஆடுகளைப் போல் இருந்தபடியால் அவர்கள் மேல் மனதுருகி அநேக காரியங்களை அவர்களுக்கு உபதேசிக்க தொடங்கினார். வெகு நேரம் சென்ற பின் அவருடைய சீஷர்கள் அவரிடத்தில் வந்து, இது வனாந்திரமான இடம், வெகு நேரமாயிற்று, புசிக்கிறதுக்கு இவர்களிடத்தில் ஒன்றுமில்லை, ஆகையால் இவர்கள் சுற்றி இருக்கிற கிராமங்களுக்கும் ஊர்களுக்கும் போய் தங்களுக்கு அப்பங்களை வாங்கிக் கொள்ளும்படி இவர்களை அனுப்பிவிட வேண்டும் என்றார்கள். அவர் அவர்களை நோக்கி, நீங்களே அவர்களுக்கு போஜனம் கொடுங்கள் என்றார். அதற்கு அவர்கள், நாங்கள் போய் 200 பணத்துக்கு அப்பங்களை வாங்கி இவர்களுக்கு புசிக்கும்படி கொடுக்க கூடுமோ என்றார்கள். அதற்கு அவர், உங்களிடத்தில் எத்தனை அப்பங்கள் உண்டு, போய் பாருங்கள் என்றார். அவர்கள் பார்த்து வந்து 5 அப்பங்களும் 2 மீன்களும் உண்டு என்றார்கள். நாங்கள் பார்க்கிறோம், ஜனங்களோ திரளான ஜனங்கள், மேய்ப்பன் இல்லாத ஆடுகளை போலிருக்கிற ஜனங்களை இயேசு கிறிஸ்து காணுகிறார். அவர் மிகவும் களைத்திருக்கிறார், அவர் பசியாயிருக்கிறார். ஆனாலும் இந்த வசனத்தில் நாங்கள் பார்க்கும் பொழுது, இயேசு கரையிலே வந்து இருக்கும் பொழுது அவருக்கு முன்பாக அநேக ஜனங்கள் அவரை சந்திக்க வந்த பொழுது மேய்ப்பன் இல்லாத ஆடுகளைப் போல் இருக்கிற ஜனங்களை கண்டு அவருடைய உள்ளம் உருகுகிறது, அவர் மனதுருகுகிறார். அவர்கள் மத்தியிலே அவர் உட்கார்ந்து அநேக உபதேசங்களை உபதேசித்து அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறதை காண்கிறோம். அவர் கற்றுக் கொடுக்கும் பொழுது நேரம் கடந்து போகிறது. அங்கே சாயங்காலம் ஆகிவிட்டது, இருளடைய தொடங்கிவிட்டது, இடமோ வனாந்தரம். இங்கே இயேசுவினுடைய சீடர்கள் வந்து சொல்லுகிறார்கள், வெகு நேரம் சென்ற பின்பாக அவர்கள் வந்து சொல்லுகிறார்கள், இவர்களை அனுப்பி விடுவோம், பக்கத்தில் இருக்கிற கிராமங்களுக்கு ஊர்களுக்கு சென்று அவர்களுக்குரிய உணவுகளை பெற்றுக்கொள்ளும்படியாக அவர்களை அனுப்பிவிடுவோம், இந்த இடம் வனாந்திரமான இடமாயிருக்கிறது என்று. ஆனாலும் இயேசுவானவர் சீடர்களை பார்த்து சொல்லுகிறார்கள், இவர்களுக்கு நீங்கள் ஏதாவது புசிக்க கொடுங்கள் என்று சொல்லுகிறார். அப்பொழுது சீடர்கள் இயேசுவினிடத்தில் சொல்லுகிறார்கள், 200 பணங்களுக்கு நாங்கள் அப்பங்களை வாங்கினாலும் இவர்களுக்கு புசிக்க கொடுக்க முடியுமோ என்று சொல்லுகிறார்கள். அப்படிப்பட்ட பதிலை கேட்ட பின்பு இயேசு சொல்லுகிறார், உங்களிடத்தில் என்ன உண்டு என்று கேட்கிறார். அவர்கள் சொல்லுகிறார்கள், 5 அப்பமும் 2 மீன்களும் உண்டு என்று. என்னிடத்தில் கொண்டு வாருங்கள் என்று சொல்லுகிறார். அந்த 5 அப்பத்தையும் 2 மீன்களையும் ஆசீர்வதித்த இயேசுவானவர் 5000 பேர்களை போஷித்த அந்த அற்புதத்தை செய்து முடிக்கிறார். ஜனங்கள் திருப்தியாக சாப்பிடுகிறார்கள். மிகுதியாக அவர்கள் துணிக்கைகளை எடுக்கிறதை கூட நாங்கள் காண்கிறோம். பிரியமானவர்களே, இந்த காலையில அந்த ஜனங்கள் இயேசுவினுடைய உபதேசத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நேரம் போனது கூட தெரியவில்லை. வெகு நேரம் சென்று விட்டது. சீடர்கள் வந்து தான் சொல்லுகிறார்கள், வெகு நேரம் கடந்து விட்டது, இவர்களை அவர்கள் இடங்களுக்கு அனுப்புங்கள், இருள் அடைகிறது, இது ஒரு வனாந்தரமான இடம் என்று. ஆனால் இயேசு சொல்லுகிறார், அவரிடத்தில் உபதேசத்தை கேட்க வந்த, அவருடைய கரங்களின் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள வந்த மக்களுக்கு அவர் ஆவிக்குரிய போஷணத்தை மாத்திரமல்ல, சரீர பிரகாரமான தேவைகளையும் சந்திப்பதற்காக இயேசு சொல்லுகிறார், இவர்களுக்கு ஏதாகிலும் புசிக்க கொடுங்கள் என்று. சாத்தியமில்லை, வனாந்தரம், ஒன்றுமில்லை, கடைகள் இல்லை, கண்ணுக்கு எட்டிய தூரங்களுக்கு வீடுகள் தானும் இல்லை. ஆனாலும் Jesus Christ சொல்லுகிறார், இல்லை, இவர்களுக்கு நீங்கள் புசிக்க கொடுங்கள் என்று. அன்றைய நாளிலே நாங்கள் பார்க்கும் பொழுது இயேசு அவர்களுக்கு புசிப்பதற்கு ஏதாவது கொடுங்கள், உங்களிடத்தில் என்ன உண்டு என்று கேட்கும் பொழுது சீடர்கள் சொன்னார்கள், 200 பணங்கள் இருந்தாலும் இவர்களுக்கு வாங்குவதற்கு அப்பங்கள் போதாது என்று அவர்கள் சொன்னார்கள். அவர்கள் கண்டது வனாந்தரமான இடம். ஆனாலும் இயேசு கிறிஸ்துனுடைய இருதயமோ அவருடைய கண்களோ அந்த வனாந்தரத்தை அல்ல, அவர்களை போஷிக்க வேண்டும் என்று அவருடைய இருதயம் நினைத்தது. அந்த வனாந்தரமான இடத்திலும் கூட 5000க்கும் அதிகமான மக்களை இயேசு கிறிஸ்து போஷிக்கிறதை நாங்கள் காண்கிறோம். அவர்கள் சாப்பிட்டு திருப்தி அடைந்து மிகுதியான துணிக்கைகளை எடுத்ததையும் காண்கிறோம். எங்களுடைய வாழ்க்கையிலும் கூட நாங்கள் ஆண்டவருடைய வசனத்துக்கு நாங்கள் கீழ்ப்படியும் போது, ஆண்டவருடைய உபதேசங்களுக்கு நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுக்கும் பொழுது, இடம் வனாந்தரமாயிருக்கலாம், சாத்தியமே இல்லாமல் இருக்கலாம், கண்ணுக்கு எட்டிய தூரங்களுக்கு ஒன்றுமே அகப்படாமல் இருக்கலாம். ஆனாலும் நாங்கள் நேசிக்கிற இயேசு கிறிஸ்து அவருடைய வார்த்தையை நம்பி அவருடைய சமூகத்துக்கு வந்த எங்களை ஒரு நாளும் அவர் கைவிட மாட்டார். எங்களுடைய தேவைகளை சந்திக்கிற தேவனாயிருக்கிறார். ஏனென்றால் அவர் யெகோவா ஈராய் இருக்கிறார். அவரிடத்தில் வந்த ஒருவரையும் அவர் வெறுமனே அனுப்புவதே இல்லை. அந்த இடம் வனாந்தரம். அந்த வனாந்தரத்திலும் வெகு நேரமாக இயேசுவின் உபதேசத்தை கேட்டுக்கொண்டிருந்த மக்கள் தங்களை மறந்தார்கள். இருள் அடைந்தது. எங்களுடைய வாழ்க்கையிலும் பல பிரச்சனைகள் இருக்கலாம், இருளான பல காரியங்கள் இருக்கலாம், கலக்கத்தை கொண்டு வருகிற அநேக காரியங்கள் இருக்கலாம். அவைகள் மத்தியிலும் அவைகளை விட ஆண்டவருடைய வார்த்தைகளை நாங்கள் தியானித்து கேட்கிற மக்களாய் இருக்கிறோமா? அவருடைய வார்த்தைகளை நாங்கள் விசுவாசிக்கிற மக்களாய் இருக்கிறோமா? அந்த சீசருடைய கண்கள் கண்டது வனாந்தரமான இடம். 200 பணங்களுக்கு அப்பத்தை வாங்க முடியாது என்று நினைத்தார்கள். ஆனாலும் இயேசு சொன்னார், உங்களிடத்தில் உள்ளதை என்னிடத்துக்கு கொண்டு வாருங்கள் என்று. பிரியமானவர்களே, 5 அப்பத்தையும் 2 மீன்களையும் கொண்டு 5000 பேர்களை போஷித்தார். அன்றைய நாளிலே இயேசுவை சந்திப்பதற்கு கால்நடையாக வந்தவர்கள், பசியோடு வந்தவர்கள், வியாதிகளோடு வந்தவர்கள், தேவைகளோடு வந்தவர்கள், அனைவருடைய தேவைகளையும் இயேசு சந்தித்தார். இன்றும் கூட தேவைகளோடு இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிறீர்களா? பலவிதமான இடுக்கமான சூழ்நிலைகளிலே இந்த நிகழ்ச்சிகளை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களா? எந்த சூழ்நிலையாயிருந்தாலும் பரவாயில்லை, வனாந்தரத்தை போன்ற பிரச்சனைகளா, நகர முடியாத சூழ்நிலைகள் இருக்கிறதா? ஆண்டவருடைய வார்த்தையை நாங்கள் நம்பும் பொழுது ஆண்டவருக்கு முடியும், வனாந்தரத்திலும் வழி நடத்த முடியும். வனாந்தரத்தை போன்ற பிரச்சனைகள் மத்தியிலும் கரங்களை பிடித்து எங்களை கொண்டு செல்வதற்கு அவருக்கு முடியும். இந்த காலை நேரத்தில் எங்களுடைய வாழ்க்கைக்கு ஆண்டவரை நாங்கள் நம்பி அவருடைய வார்த்தையை நாங்கள் பிடித்து கொண்டு அவரிடத்திலே நாங்கள் இருக்கும் பொழுது அவர் ஒரு நாளும் எங்களை கைவிட மாட்டார். அன்று அவரை தேடி வனாந்தரமான இடத்துக்கு வந்த மக்களை கைவிடாத இயேசு கிறிஸ்து இன்று உங்களையும் கைவிட மாட்டார். அவருடைய வார்த்தையை கேளுங்கள், அவருடைய வார்த்தையை நம்புங்கள், அவருடைய வார்த்தையை விசுவாசிங்கள். அந்த வார்த்தைக்கு எங்களுடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுப்போம். அற்புதங்களை செய்வதற்கு அவர் இன்றும் வல்லமை உள்ள கர்த்தராயிருக்கிறார்.